ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நெருங்கிவிட்ட சூழலில் அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டுமே இருந்து வந்தது. ஆனால் ஒவ்வொரு பிரச்சாரத்தில் எடப்பாடி பழனிசாமி பிரம்மாண்ட கூட்டணி அமைக்கப்படும் என்று பேசி வந்தார். இதனால் பாமகவுடன் விரைவில் கூட்டணி உறுதி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அதற்கேற்ப பாமக தலைவர் அன்புமணி தொடர்ச்சியாக திமுகவை சாடி வந்தார். இந்த நிலையில் இன்று பசுமை வழி சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமி வீட்டிற்கு அன்புமணி வந்தார். அவருடன் சத்யபாமா உள்ளிட்ட பாமக நிர்வாகிகளும் வந்தனர். எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து சுமார் இருபது நிமிடங்கள் வரை அன்புமணி ஆலோசனை நடத்தினார். இதன் பின் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் அதிமுக பாமக கூட்டணி அமைந்துள்ளது. எங்களின் கூட்டணி வெற்றி கூட்டணி. திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்ற லட்சியத்துடன் வலிமையான தமிழகத்தை உருவாக்கும் எங்களின் கூட்டணி பெரும்பாலான தொகுதிகளில் வென்றும் அதிமுக தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியமைக்கும். அதிமுக பாஜக கூட்டணியில் உள்ள அனைவரும் தேனீக்கள் போல சுறுசுறுப்பாக பணியாற்றுவோம். தொகுதி பங்கீடு குறித்து முடிவு எடுக்கப்பட்டு விட்டது. அதனை பின்னர் அறிவிப்போம் என்று தெரிவித்துள்ளார். தொடர்ந்து அன்புமணி பேசுகையில், சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாமக இணைந்துள்ளது. இது எங்களுக்கு மகிழ்ச்சியான தருணம். வலுவாக கூட்டணி அமைந்துள்ளது. திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற நோக்கில் அதிமுக கூட்டணியில் இணைந்துள்ளோம். நூறு நாட்கள் நடைப்பயணம் மேற்கொண்ட போது மக்கள் திமுக மீது ஆத்திரத்தில் இருக்கிறார்கள் என்று தெரிவித்தார். தொடர்ந்து ராமதாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்படுமா என்ற கேள்விக்கு பதிலளிக்காமல் எடப்பாடி பழனிசாமி நன்றி கூறி புறப்பட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.